ஓம் சாய்ராம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை வருது. அதனால உங்களுடைய குலதெய்வத்தின் முழுமையான அருளை பெற்று உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கி உங்கள் வீட்டுக்கு செல்வ கடாட்சம் வந்து சேர்வதற்காக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தின் முழுமையான அருளை பெற்று உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆனால் எளிதாக எல்லாருமே செய்யக்கூடிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு சாயந்தரம், அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்யணும். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இந்த பொருட்களை எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நாளைக்கு வந்து நீங்கள் எப்பவும் போல சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தின் முழுமையான அருள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அருள் வந்து பெறுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அந்த குலதெய்வத்தோட அருள் கிடைச்சிட்டாவே போதுங்க. உங்களுடைய முன்னோர்களின் அருளும் நாளைக்கு மகாலய அமாவாசைனாலும் உங்களுடைய முன்னோர்களின் அருளும் கிடைத்து நீங்கள் வந்து இத்தனை நாட்களாக பட்ட கஷ்டங்களிலிருந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியே வரலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமைகள்லாம் தீரும். கண்டிப்பாக நீங்களும் நல்ல ஒரு வருமானம் பெற்று நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ முடியுங்க. பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும், குலதெய்வ வழிபாட்டை வந்து பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களில் மேற்கொள்வது என்பது ரொம்பவும் சிறப்பு. அதிலும் குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்பதற்காக செய்யக்கூடிய பரிகாரங்களை இந்த தினத்தில் பௌர்ணமி அமாவாசை இந்த தினங்களில் மேற்கொண்டால் அதற்கு மிகப்பெரிய அளவில் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அமாவாசையிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்து திகழக்கூடிய இந்த புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை அன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. பரிகாரம் எப்படி செய்யணும்னா, இன்னைக்கு அதாவது அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு மேலே ஒரு மஞ்சள் துணி எடுத்துங்க. அதில் உங்களுடைய கைப்பிடி அளவு ஒரு கைப்பிடி பச்சரிசியை வைக்க வேண்டும். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அடுத்ததாக ஒரே ஒரு விரலி மஞ்சள் இதை வந்து வைக்கணுங்க. உங்களுடைய வீட்டில் தங்கம் அல்லது வெள்ளி எந்த பொருள் இருந்தாலும் சரி, ஒரு மூக்குத்தி இருந்தால் கூட சரி, அதை வந்து இதில் வந்து வைக்கணுங்க. அதுக்கடுத்து வந்து பண்ணணும் என்ன பண்ணுறீங்கன்னா, எல்லாருடைய வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை மணி மாலை, ஸ்படிக மாலை, ருத்ராட்ச மாலை, இல்லை ருத்ராட்சம் இப்படின்ட்டு நீங்கள் ஜபத்திற்கு பயன்படுத்தக்கூடிய எந்த மாலையாக இருந்தாலும் சரி, அந்த மாலையை வந்து இதில் வந்து மூட்டையாக கட்டிட்டு இதை உங்களுடைய குலதெய்வத்தின் பாதத்தில் வைத்து விட வேண்டும். சரிங்களா? உங்கள் வீட்டில் குலதெய்வத்தோட ஃபோட்டோ வச்சுருப்பீங்களா, அந்த குலதெய்வத்தோட பாதத்தில் வச்சுருங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வம் தெரியாது அப்படின்னு இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் பாதத்தில் இந்த பொருட்களை மூட்டையாக கட்டி வச்சிருந்துங்க. சரிங்களா? ஸோ நாளைக்கு காலையில் எப்பவும் போல் சாமி கும்பிட்ற மாதிரி நீங்கள் வந்து எழுந்து குளித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து வீட்டு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவீங்களா, அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த மூட்டையை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய பச்சரிசி எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பாத்திரத்தில் சேர்த்துடுங்க. ஒரு ரூபாயும் தங்கத்தையும் இல்லை தங்கமோ வெள்ளியோ எது வச்சிருந்தாலும் சரி, அதை வந்து என்னென்னா நீங்கள் வந்து உங்களோட பீரோட லாக்கரில் வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே பணம் வைக்கிறீங்களோ நகை வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சுருங்க. இந்த ஜெப மாலை வைப்பீங்களா, இல்லை எந்த ஒரு ருத்ராட்சமோ ருத்ராட்ச மாலையோ ஸ்படிகம் மாலையோ எந்த மாலை வச்சிருந்தாலும் சரி, அதை எப்பவும் போல் நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க.
அதுக்கடுத்து இருக்குது பார்த்தீங்களா மஞ்சள் துணியில் வந்து மீதம் வந்து பார்த்து இருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். இந்த விரலி மஞ்சள் என்ன பண்ணால் வீட்டோட நிலைவாசலில் கட்டிவிட வேண்டும். சரிங்களா? அடுத்த அமாவாசை தினத்தன்று இந்த விரலி மஞ்சளை எடுத்து யாருடைய கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக குல தெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெறும். மேலும் உண்ண உணவிற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்குங்க. தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக உங்கள் வந்து வீட்டில் வந்து சேருங்க. ஸோ உங்களோட வீட்டில் வந்து அந்த வெள்ளி மஞ்சள்லாம் வெளியே வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து நுழையாது. நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகள் முழுமையாக வெற்றி பெறும். நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி அந்த காரியம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிக அற்புதமான நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் நாளைக்கும். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பல பரிகாரங்கள் செய்தும் பெரிய அளவில் ரிசல்ட்ஸ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. அதே போல் நாளைக்கு வந்து மகாலய அமாவாசை கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம்லாம் கொடுக்கறதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நீங்கள் எப்பவும் போல் வருஷம் வருஷம் கொடுக்குற மாதிரி நாளைக்கு கொடுங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்களையும் எந்த குறையும் இல்லாமல் நீங்கள் எப்பவும் போல் செஞ்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முன்னோர்களோட ஆசையும் கிடைக்கும், உங்கள் குலதெய்வத்தோட ஆசையும் கிடைக்கும், உங்களோட இஷ்ட தெய்வத்தின் ஆசையும் கிடைத்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீங்குங்க. ஏன்னா இந்த அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மூணு அமாவாசை நாட்கள் ரொம்பவே முக்கியமான நாட்கள். அது வந்து பார்த்திங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, அதுக்கடுத்து இந்த புரட்டாசி அமாவாசை, அதாவது மகாலய அமாவாசை. இந்த மூணு அமாவாசையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணத்தெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சிடணும். அப்போ தான் அவங்களோட அருள் ஆசை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சி உங்கள் வீட்டில் வந்து எந்த ஒரு கஷ்டம் வராதுங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வத்தின் அருளும் உங்களுடைய முன்னோர்களின் அருளும் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அருளும் அதே போல் கடவுளோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும்போது இந்த கடன்கிற பிரச்சனையிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியேறி வந்துவிட முடியும். நல்லா கவனிச்சு பாருங்கள். பணக்காரங்க இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களாகட்டும், இல்லை அவங்க இஷ்ட தெய்வங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களாகட்டும், அவங்க குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களாகட்டும், இதில் எந்த ஒரு குறையுமே வைக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக அவர்கள் அந்த பொறுப்பை வந்து ரொம்ப உணர்ந்து அதை வந்து நிச்சயமாக அதில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் செய்யறதுனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வந்து மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளோட குலதெய்வத்தின் ஆசை ரொம்ப முக்கியம், நம்ம முன்னோர்களின் ஆசையும் முக்கியம், அதே போல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் ஆசையும் முக்கியம். எல்லா தெய்வங்களோட ஆசையும் கிடைக்கணும்னா இவங்க மூணு பேரோட ஆசை கண்டிப்பாக வேணும். இப்படி இவங்க மூணு பேரையும் கும்பிட்டுட்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி, மற்ற தெய்வங்களை வணங்கினாலும் சரி, உங்களுக்கு வந்து எல்லா தெய்வங்களோட அருட்கடாட்சமும் முழுமையாக கிடைச்சி நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சித்தியாங்க.
அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான நாள் தான் நாளைக்கு வரக்கூடிய அமாவாசை நாள். கண்டிப்பாக இந்த நாளை நல்ல விதத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. நல்ல விஷயங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து நீங்கள் வந்து மனசை வந்து வச்சுக்கோங்க. நல்ல மனநிலையை வைத்து கொண்டாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் தீரும். உங்களுக்கு குலதெய்வத்தின் ஆசையும் உங்களுடைய முன்னோர்களின் ஆசையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் ஆசையும் கிடைச்சிட்டாலே போதுங்க. இந்த உலகத்தில் வந்து உங்களுடைய வெற்றி யாராலும் தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு. கண்டிப்பாக நீங்கள் எந்த காரியத்தில் வெற்றி பெற வேண்டுமென்றாலும் அந்த தெய்வங்களுடைய ஆசி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேணும். தெய்வங்களோட ஆசி கிடைக்கிறதுக்கே நாளைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. இந்த பரிகாரங்களை செய்துவிட்டு நீங்கள் வந்து பணத்தை சம்பாதிப்பதற்கான வழிவகையில் இறங்கும்போது உங்களுடைய அந்த எடுக்கிற காரியம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். உங்களுக்கு பணம் வந்து பார்த்திங்கன்னா பல வழியிலிருந்து வந்து நீங்களும் மிகப்பெரிய அளவில் பணக்காரராக ஆவீர்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையெல்லாம் நீங்கும். உங்கள் வீட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண வரவுக்கு தடையே இருக்காதுங்க. நிறைய இடத்துலேருந்து பணம் வந்து நீங்களும் சீக்கிரமாகவே பணக்காரர் ஆகிவிடுவீர்கள். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் தாங்க இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.